அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாய்ப்புங்கிறது என்னங்க? வாய்ப்பு எல்லாத்துக்கும் கிடைக்குமா? ஆமாங்க, நிச்சயமாக வாய்ப்புங்கிறது எல்லாருக்குமே ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில், ஏதோ ஒரு சமயத்தில் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு இல்லைங்க, தொடர்ந்து பல வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் யாரெல்லாம் இந்த வாய்ப்புகளை உடனடியாக பயன்படுத்துகிறாங்க, வாய்ப்புகளை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100ல் ஒரு 5% பேர் தான் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க வாய்ப்புகளை. மிச்சம் இருக்கிற 95% மக்கள் வாய்ப்புகளை பயன்படுத்துகிறதே இல்லை. அதையும் வாய்ப்புகளை உடனடியாகவும் பயன்படுத்தணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாய்ப்புகளை பயன்படுத்தலைன்னா திரும்ப அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்காது. இப்போது ஆற்றுல தண்ணி போகுது, நீங்கள் அதில் போய் குளிக்கிறீங்க. ஒரு முக்கல் போட்டு தலையை உள்ள நீருக்குள்ளே அமுக்கி நீங்கள் குளிக்கிறீங்க. அப்போது ஒரு முறை நீங்கள் முங்கி எழும்போது எந்த தண்ணியில் நீங்கள் குளிச்சிங்களோ அந்த தண்ணியை அடுத்த முறை நீங்கள் குளிக்க முடியாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? எந்த தண்ணியில் நீங்கள் முதல் முறையாக முங்கி குளிச்சிங்களோ அந்த தண்ணி உங்களை விட்டு கடந்து போயிருக்கும். அந்த தண்ணியிலேயே திரும்பவும் நீங்கள் இரண்டாவது முழுக்கு போடுறது அப்படின்னா வாய்ப்பே இல்லை. இதே மாதிரி தாங்க நமக்கு வாய்ப்புங்கிறது வாழ்க்கையில் ஒவ்வொரு வாய்ப்பும் ஒரு முறை தான் வருது. இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுது அப்படின்னா வாய்ப்புகளை முதல் முறையாக வழங்குது. அதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோம், எப்படி அதை நமக்கு சாதகமாக நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை இந்த பிரபஞ்சம் அப்படியே உற்று நோக்குதுங்க. நம்ம அதை பயன்படுத்தலை, இந்த வாய்ப்பை நம்ம அலட்சியப்படுத்திட்டோம், இல்லை அதை ஒரு வாய்ப்பாகவே நம்ம நினைக்கல அப்படின்னா அந்த வாய்ப்பு திரும்ப உங்களுக்கு என்றுமே கிடைக்காதுங்க. வாய்ப்பை உடனடியாக வசப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் வெற்றியாளர்கள் செஞ்சிட்ருக்கிற ஒரே செயல். அதுதான்.
ஒருத்தர் வெற்றியாளராக வரணும் அப்படின்னா அவங்களுக்கு கிடைத்த ஒவ்வொரு வாய்ப்பையும் அவர்கள் சிறப்பாக திறம்பட பயன்படுத்தியிருக்காங்க. அதுவும் உடனடியாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த வாய்ப்புகளை உடனடியாக பயன்படுத்தும் போது கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப அபரிமிதமாக இருக்குங்க. இதை வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் மூலமாக உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னா, பில்கேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பில்கேட்ஸை தெரியாதவங்க பொதுவாக யாரும் இருக்க மாட்டாங்க. அப்போது பில்கேட்ஸ் வந்து உலக கோடீஸ்வரராக ஆகி அதற்கான ஒரு பாராட்டு விழா, ஆயிரக்கணக்கான தொழில் அதிபர்கள், பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் எல்லாம் குழுமி இருக்கிறாங்க. அப்போது அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துகிறாங்க. அதில் அவர் பங்களிக்கிறாரு, ஒரு சிறப்பான உரையை கொடுக்குறாரு. பாராட்டு விழா முடியுது. பாராட்டு விழா முடிஞ்ச உடனே பத்திரிகை நிருபர்களுக்குன்னு சொல்லிட்டு கேள்வி நேரம்னு ஒன்று எல்லா இடங்கள்லையுமே வந்து இருக்கும். அந்த கேள்வி நேரத்தில் பத்திரிகை நிருபர்கள் வந்து தங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாத்தையும் அவங்க வெளிப்படுத்துவாங்க. அப்படி ஒரு இறுதியான ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வில் வந்து ஒரு பத்திரிகையாளர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பில்கேட்ஸ் கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு.
மாசற்றவர்கள்
தாங்கள் இந்த அளவுக்கு உயர்ந்த ஒரு நிலைக்கு உலக கோடீஸ்வரர் என்ற ஒரு அந்தஸ்தை நீங்கள் அடைஞ்சதுக்கு எது உங்களுக்கு காரணமாக இருந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு.
துறக்கவும் ஏயோவின்
கேட்ட உடனே இவர் எதிர்பார்த்தது ஏதோ ஒரு பதிலை சொல்லுவார், ஏதோ ஒரு சிறப்பான ஒரு தகவல், இன்ஃபர்மேஷன், செய்தி கிடைக்கும் அப்படின்னு இவர் எதிர்பார்த்துட்டு இருந்தார்.
வேலையை
ஆனால் அங்கே நடந்தது என்ன அப்படின்னா, பில்கேட்ஸு டக்குன்னு கோட்டு பாக்கெட்லேருந்து செக் புக் எடுக்கிறாரு, கையெழுத்தை போடுறாரு. அந்த செக் லீஃபை கிழிச்சு அவர் கையில், இந்தாங்க பிளாங்க் செக்கு, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் எழுதிக்கங்க, எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாரு.
நண்பரை அவர்
இதை கேட்ட உடனே சுற்றியில் இருந்த அத்தனை பத்திரிகையாளர்களுக்கும் என்ன பேசுறதுன்னு தெரியல, அந்த கேட்ட பத்திரிகையாளருக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஒருவர் செய்யும்
இந்த இடத்துல அவருடைய முகம் வந்து இருண்டு போகுது.
உள்ளத்தை புண்படுத்தாத
என்னடா நம்ம ஏதாவது தப்பா சொல்லிட்டோமோ,
அந்த ஒருவர்
சார் இந்த மாதிரி ஒரு பிளாங்க் செக்கை வந்து நம்ம கையில் கொடுக்குறாரு அப்படின்னு நினச்சி அவருக்குள்ள மிகப்பெரிய ஒரு குழப்பம், அதை வாங்குறதா வேண்டாமா, மிகப்பெரிய தயக்கம். அவர் இறுதி வரைக்கும் அதை வாங்கவே இல்லை.
எந்த அறத்தை மறந்தார்க்கும்
அதே மாதிரி அவர் என்ன பண்ணிட்டாரு, சார் நான் ஏதாவது தவறாக கேட்டுட்டேனா
மறந்தார்க்கோ வாழ்வில்லை.
என்னைய மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ பில்கேட்ஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா,
அயலோர் நண்பர் என
இப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு நான் கொடுத்தேன்,
எந்தவித சார்பாக நிற்காமல்
இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்தியிருந்தீங்கன்னா எவ்வளவு கோடி வேணாலும் நீங்க அந்த செக் மூலமா எடுத்து உங்க வாழ்க்கையை வளப்படுத்தி இருந்திருக்கலாம்.
கூடிய
ஆனா உங்களுக்கு நான் வாய்ப்பு கொடுத்தும் நீங்க அதை உடனடியாக பயன்படுத்தவில்லை.
நிலையாளனின் செல்வத்திற்கு அழிவில்லை.
அப்போ இது மாதிரி எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது எல்லாம் நான் அதை உடனடியாக பயன்படுத்தியிருக்கேன். அதனால தான் நான் இந்த அளவுக்கு மிகப்பெரிய உயரங்களையும் சிகரங்களையும் உலக கோடீஸ்வரர் பட்டியலில் நம்பர் 1ங்கிற இடத்தையும் நான் அடைஞ்சிருக்கேன். அப்படின்னா இதுக்கான ஒரே ஒரு காரணம், ஒரே ஒரு அடிப்படை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்த வாய்ப்பை உடனடியாக நான் வசப்படுத்தி கொண்டேன். இதுதான் முக்கியங்க. அப்ப யார் ஒருவர் தங்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள் அது சிறியதாகவும் இருக்கலாம், பெரியதாகவும் இருக்கலாம், அந்த வாய்ப்புகளை யார் ஒருத்தர் உடனடியாக அதை வசப்படுத்துகிறார்களோ, அதை பயன்படுத்துகிறார்களோ, அவர்கள் எல்லாமே மிகச்சிறந்த வெற்றியாளர்களாக மாறுவார்கள். இந்த ஒரு வெற்றி நிகழ்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நீங்க வாழ்க்கையில என்ன பண்ணணும்? ஸோ எந்த ஒரு வாய்ப்பு கிடைத்தாலும் அதை வந்து நீங்க விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு வாய்ப்பும் உங்களுடைய வாழ்க்கையை வந்து திருப்பி போடக்கூடிய ஒரு திருப்பு முனையாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் என்பதை உணருங்க. எந்த ஒரு வாய்ப்பையும் எந்த காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் பலவிதமான வாய்ப்புகள் வந்து கொண்டே தான் இருக்குது. எந்த வாய்ப்பையும் யாரும் தவற விடாமல் அதை உடனடியாக வசப்படுத்தி அதை பயன்படுத்தி அதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றிகளை அடைய முடியும் என்று சொல்லி நாளை சந்திப்போமா?